இந்த காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்கிற இந்த நூல் மிகச் சிறப்பான முறையிலும் காலம் காலத்திற்கும் அது அழியாமல் இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடும் அச்சிடப்பட்டிருக்கிறது. அழகாகவும் தரமாகவும் அச்சிட்ட நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்திற்கு முதலில் என்னுடைய பாராட்டுக்கள். இரண்டாவது, இந்த நூறு தலைவர்கள் சம்பந்தமாகவும் அவருடைய புகைப்படங்கள் எல்லாம் பலதும் இருக்கலாம், இல்லாமலும் போயிருக்கலாம். அவை அனைத்தையும் வண்ணத்தில், அன்பினுடைய கைவண்ணத்தில் மிகச் சிறப்பான முறையில் வரையப்பட்டு அது அச்சிடப்பட்டிருக்கிறது. அதற்காக ஓவியர் அன்புக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மாதிரியான கம்யூனிஸ்ட் மறைந்த தலைவர்கள், வாழுகிற தலைவர்கள், மக்களுக்காக உழைத்த தலைவர்களை தலைவர்கள் சம்பந்தமாக பதிவு செய்வது என்பது நம்மிடம் மிக குறைவாக இருக்கிற ஒரு காரியம். பல பல தலைவர்களை பற்றிய ஆவணங்கள் நம்மிடம் இல்லாமல் கூட இருக்கிறது. சில நேரங்களில் அவருடைய நினைவு நாளை பற்றி தேடுகிற போதுதான் அவர்களை பற்றி போதுமான அளவுக்கு நம்மிடம் விவரம் இல்லை என்கிற நிகழ்வுகள் எல்லாம் நம்மிடையே அவ்வப்போது நாம் உரையாடி கொண்டிருக்கிறோம். இத்தகைய சூழ்நிலையில் எந்த காலத்திலும் உடனடியாக எடுத்து ஆதாரங்களோடு பேசுவதற்கான, எடுத்துச் சொல்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்கிற நூல் தொகுதி இப்போது இரண்டு தொகுதி என்பது வந்திருக்கிறது. தோழர் முத்தரசன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், பத்து தொகுதிகள் வர இருக்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார். முதல் கட்டமாக இந்த இரண்டு தொகுதிகள் என்பது வந்திருக்கிறது என்று சொல்லி, ஆகவே பத்து தொகுதிகளும் அதற்கு மேலாக கூட வெளியிட வேண்டிய அவசியம் என்பது இருக்கலாம். ஏனென்றால் ஒரு நூறு நூறு ஆண்டுகள் கடந்திருக்கிற இயக்கத்தில் பணியாற்றிய தலைவர்கள், தோழர்கள், தியாகிகள் இவர்கள் அனைவரை பற்றியும் தொகுப்பது என்பது பல தொகுதிகளாக வெளிவருவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே ஒரு மாபெரும் காரியத்தை, மகத்தான செயலை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, நியூ செஞ்சுரி புக்கஸ் நிறுவனம் இதை செய்திருப்பதாக செய்திருப்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த மனமார்ந்த பாராட்டுக்களை நான் முதலிலே இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நூல் தொகுதியை அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும். ஏனென்றால் இங்கே மகாத்மா காந்தியை பற்றி ஐன்ஸ்டீன் சொன்னதை இங்கே குறிப்பிட்டார்கள். அதை போலவேதான் இதிலே குறிப்பிட்டிருக்கிற ஏராளமான தலைவர்கள் இப்படி இப்படி வாழ்ந்தார்களா என்று இன்றைய தலைமுறையே நம்பாத அளவுக்கு பிரமிக்கத்தக்க ஒரு வாழ்க்கை வரலாற்றை நம்முடைய கவிஞர் ஜீவபாரதி அவர்கள் மிகுந்த சிரமப்பட்டு தொகுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு கவிஞர் ஜீவபாரதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள முடியாமல் போனது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அவருடைய உடல்நிலை எப்படியாவது அவர் உடல்நலம் பெற்று இந்த நிகழ்ச்சியில் கட்டாயம் கலந்து கொள்வார் என்கிற மிகப்பெரிய நம்பிக்கையிலே தான் என்னை போன்றவர்களெல்லாம் இருந்தோம். இருந்தாலும் மருத்துவர்களுடைய அறிவுரை காரணமாக அவரும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முடியாமல் போனது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். எப்படி இருப்பினும் அவருடைய பணிகள் மூலமாக, இந்த நூலை தொகுத்திருப்பதன் மூலமாக இன்றைக்கு அவர் வரவில்லை என்றாலும் என்றென்றும் நம்முடைய மனங்களில் வாழக்கூடிய ஒரு தகுதியை அருமை தோழர் கவிஞர் ஜீவபாரதி அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்த நூலை படிக்கிற போது யார் படித்தாலும் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிற விஷயம் என்னவென்று சொன்னால், இத்தனை முறை தடை செய்யப்பட்ட வேறொரு அரசியல் இயக்கம் இந்தியாவில் கிடையாது. சுதந்திரத்திற்கு முன்பும் சுதந்திரத்திற்கு பிறகும் பல பல முறை தடை செய்யப்பட்ட ஒரு கட்சியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது இந்தியாவிலே இருந்திருக்கிறது. இரண்டாவது, கடுமையான அடக்குமுறை, சிறை, சித்திரவதை, தலைமறைவு, இதற்கு மத்தியிலேதான் நம்முடைய தோழர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள் மக்கள் மத்தியில். இந்த அளவுக்கு அடக்குமுறையை, சிறையை வேறொரு இயக்கம் ஏதாவது இந்தியாவில், தமிழகத்தில் ஏதாவது எதிர்கொண்டிருக்குமா என்று யோசித்து பார்த்தால் எதுவுமே இல்லை என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆகவே இவ்வளவு தடைகளையும் தாண்டித்தான் இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பது இந்தியாவிலே வளர்ந்திருக்கிறது, செயல்பட்டு வந்திருக்கிறது என்பதை நாம் பெருமையோடு இன்றைய தலைமுறைக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதை போலவே இன்றைக்கு தான் உண்டு தான் வேலை உண்டு என்று இருப்பவர்கள் தான் பெரும்பகுதியானவர்கள். அப்படி இருப்பவர்கள் தான் நல்ல மனிதர்கள் என்கிற கருத்தாக்கம் கூட சமூகத்திலே இருக்கிறது. ஊர் வம்ப பூரா இழுத்து போட்டுக்கிட்டு யாராவது செஞ்சுக்கிட்டு தான் வச்சுங்க, அவனை யாரும் நல்லவன்லாம் சொல்றது கிடையாது. ஊர் வம்பெல்லாம் இழுத்துக்கிட்டு வந்திருக்கான் பாரு என்ற முறையில தான் சொல்லுவாங்க. ஆகவே தான் உண்டு தன் வேலையுண்டு என்று ஒரு பகுதியினர், பெரும்பகுதியினர் இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாவற்றையும் மக்களுக்காக அர்ப்பணிப்பது, உடல் பொருள் ஆவி அத்தனையையும் மக்களுக்காக அர்ப்பணிப்பது என்பது இந்த இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும். தங்களுடைய சொந்த வாழ்க்கையை பற்றி கடுகளவும் சிந்திக்காமல் மக்களுக்காகவே தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வது, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எதுவாக இருந்தாலும் அவை அத்தனையையும் தாங்கிக் கொள்வது என்கிற முறையிலேதான் அந்த தலைவர்கள் அனைவரும் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அருமை தோழர் ஆர் என் கே மட்டும்தான் அதில் இருப்பதிலே உயிரோடு இருக்கக்கூடிய தலைவர் பற்றி இருக்கக்கூடிய அந்த நூறு தலைவர்களில் மீதி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் நம்மிடையே மக்களிடையே பணி செய்து வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அல்லது தியாகிகளாக காவல்துறையினால் சுட்டுக் கொல்லப்படுவது, பல்வேறு அடக்குமுறையின் காரணமாக உயிரிழப்பது போன்ற தியாகிகளாக நம்மிடையே வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். ஆகவே எல்லா இதில் இன்னொரு மற்றொரு சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக பிரிந்ததற்கு பிறகும் ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியில் பணியாற்றிய தலைவர்கள் பிறகு பிரிந்ததற்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே பணியாற்றி அகில இந்திய அளவில் மாநில அளவில் பெரும் தலைவர்களாக இருந்தவர்கள் உட்பட எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அனைத்து தலைவர்கள் சம்பந்தமாகவும் இதிலே பதிவு செய்து செய்யப்பட்டிருப்பது என்பது மற்றொரு சிறப்பு என்பதை நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். வரலாறு இப்படித்தான் எழுதப்பட வேண்டும். வரலாற்றிலே ஒருவரை மறைப்பது, ஒருவரை உயர்த்துவது என்பது பொருத்தமானதல்ல. அந்த வகையில் மிக சரியான ஒரு செயலை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, குறிப்பாக நியூ செஞ்சுரி புக்கர்ஸ் நிறுவனம் அவர்கள் இப்படி அனைத்து தலைவர்களையும் சமமாக பாவித்து உள்ளது உள்ளபடி இந்த நூலை வெளியிட்டிருப்பது என்பது மிகுந்த பாராட்டுக்குரியது. அந்த வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அந்த தலைவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு தலைவர், எந்த ஒரு வாழ்க்கை, ஒரு தலைவருடைய வாழ்க்கை பெரிது, இன்னொரு தலைவருடைய வாழ்க்கை அப்படி அது அவ்வளவு இதா இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருவரும் வெவ்வேறு கோணத்தில் அவரவர்களுடைய காலத்தில் அவரவர்கள் வாழ்ந்த பகுதிகளில் இருந்த நிலைமைக்கேற்ப தங்களுடைய பணிகளை மக்களுக்காக ஆற்றியிருக்கிறார்கள் என்பதுதான் என்பதை மிகச்சிறப்பாக பதிவு செய்து இந்த நூல் என்பது வந்திருக்கிறது. இந்த நூல் தமிழ்நாடு முழுவதும், அது கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சமூக பொருளாதார வளர்ச்சியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அனைவரும் வாசிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நூலாக இந்த காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்பது அமைந்திருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமை நீங்க வர வேண்டும் இந்நாட்டில் பொது உடைமை என்பதற்காக தங்களையே அர்ப்பணித்துக் கொள்வது. அதே மாதிரி இதுல படிக்கும் போதுதான் சிறைகளில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற பல்வேறு சீர்திருத்தங்கள் அல்லது பல்வேறு மனித உரிமைகளை மதிக்கக்கூடிய பல்வேறு சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு சீர்திருத்தத்திற்கு பின்னாலும் ஒவ்வொரு புதிய கைதிகளுக்கான புதிய உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு பின்னாலும் கம்யூனிஸ்டுகளுடைய அளப்பரிய தியாகம் இருந்திருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே வெளியிலே இருக்கிறோமா உள்ளோ உள்ளே இருக்கிறோமா என்பதல்ல பிரச்சனை. எங்கே இருந்தாலும் அது மக்களுக்காக நம்மை நாம் அர்ப்பணித்துக் கொள்வது என்பதைத்தான் நம்முடைய தலைவர்கள் சிறைக்குள்ளே வருடக்கணக்காக அடைந்து கிடந்த போதும் சிறைக்குள்ளேயும் மாபெரும் போராட்டங்களை நடத்தி புதிய புதிய சலுகைகளை உரிமைகளை கைதிகளுக்கு பெற்றுத் தருவது என்பதற்கான போராட்டத்தை நம்முடைய தலைவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இன்னமும் கூட சிறைகளிலே ஏராளமான சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. நான் எட்டு வழிச்சாலைக்கான போராட்டத்தில் ஈடுபட்டு சேலம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது அங்கே கழிப்பறைகளுக்கு கதவுகள் கிடையாது, எல்லா சிறையிலுமே கதவுகள் கிடையாது. அந்த கோயம்புத்தூர் ஐஜி கண்ணப்பன் அவர்கள் அந்த நாங்கள் உள்ளே இருந்த போது வந்திருந்தார். நான் அவரிடத்திலே சொன்னேன், மலம் கழிப்பது என்பது எவ்வளவு ஒரு சிக்கலான ஒரு விஷயம், மற்றவர்களுக்கு முன்னால் உட்கார்ந்து போவது என்பது எவ்வளவு ஒரு மனிதர்களுக்கு சங்கடமான ஒரு விஷயம். ஒரு கதவு போடலாமே என்று சொன்னேன். அவர் சொன்னார், கதவு போட்டால் உள்ள பூட்டிக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது, அதனாலதான் போடாம இருக்கிறாங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், நீங்க முழு கதவு போட வேணாம், உட்காந்து தான் போக போறாங்க, யாரும் நின்றுக்கிட்டு போக போறது இல்லை. உட்காந்துன்ற போது அரை கதவு நீங்க போடலாம், பாதி கதவு போட்டீர்கள் என்று சொன்னால் நீங்க சொல்ல மாதிரியான ஒரு சங்கடம் ஏற்படுவதற்கு, சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்பில்லையே என்று நான் அவரிடத்திலே சொன்னேன். அவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அதை நிறைவேற்றவில்லை. அநேகமாக இன்றைக்கு வரைக்கும் சிறைச்சாலைகளில் அந்த கழிவறைகளுக்கு கதவு என்பதில்லை. அமைச்சர் இருக்காரு, அதனால சரி நல்லது, நான் போயிட்டு நினைச்சேன். அதனால அமைச்சர் அவர்களும் இங்கே இருப்பதனால் அதை பரிசீலிக்க, ஏன்னா அங்க அவர்களும் மனிதர்கள் தானே, கைதிகளாக இருந்தாலும் குற்றவாளிகள் குற்றத்திலே தண்டனை பெற்றிருந்தாலும் அவர்கள் மனிதர்கள் என்கிற முறையில் மனிதர்களுக்கான எல்லா உணர்வுகளும் அவர்களுக்கும் இருக்கிறது என்கிற முறையில் இதை தமிழ்நாடு அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும் என்று நான் மெத்த பணிவோடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இது எல்லாருக்குமான எல்லா சிறைகளிலும் இதை செய்ய செய்ய வேண்டும். அந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்கிற எச்சரிக்கை நியாயமானது. அதே நேரத்தில் இந்த கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயத்தை உணர்ந்து தமிழ்நாடு அரசாங்கம் அத்தகைய நடவடிக்கை எடுப்பதற்கு முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதை போலவே நம்முடைய தோழர்கள் இதை படிப்பது மட்டுமல்ல, பரவலாக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையிடத்தில் நம்முடைய தலைவர்களுடைய தியாகத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். நம்முடைய தியாகத்தை, நம்முடைய தலைவர்கள் செய்த தியாகத்தை நாம் எடுத்து சொல்லவில்லை என்று சொன்னால் வேறு யாரும் சொல்ல மாட்டார்கள். வேறு யாரும் சொல்ல மாட்டார்கள். வேறு யாரும் போய் சொல்லுவா? ஆர் என் கே இப்படி இருந்தாரு, நான் சங்கரையா இப்படி இருந்தாரு, சிங்காரவேலன் இப்படி எல்லாம் சிரமப்பட்டாரு என்பதையெல்லாம் வேறு யாரும் சொல்ல மாட்டார்கள். ஆகவே நான் இங்கே வந்திருக்கிற ஆயிரக்கணக்கான தோழர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இதை நீங்கள் படிப்பது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் வாய்ப்பு இருக்கிற இடத்திலெல்லாம் நம்முடைய தோழர்களுடைய தியாகத்தை, சிறை கொடுமை சிறை கொடுமைகளை அனுபவித்ததை, அடக்குமுறையை தாங்கிக் கொண்டதை, அவர்கள் எப்படி கடுமையான வறுமையிலும் மக்கள் மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்வது, சமரசமற்ற போராட்டத்தை வாழ்நாள் முழுவதும் நடத்தி இருக்கிற அந்த மாபெரும் சாதனைகளை எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதற்கான பணியில் உங்களை நீங்கள் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய தலைவர்களுடைய தியாகத்தை நாம் சொல்லவில்லை என்று சொன்னால் அது காலப்போக்கில் மறைந்து விடுவதற்கான ஆபத்து என்பது இருக்கிறது. ஆகவே இப்படியெல்லாம் தலைவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை எடுத்து செல்வது என்பதுதான் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணி. இவ்வளவு தியாகங்கள் செய்த இயக்கம் மேலும் ஆலமரமாக வீரியமாக அது வளர்ந்திருக்க வேண்டும், வளர வேண்டும். அதை வளருவதற்கான முறையில் கம்யூனிஸ்ட் இயக்கம் இந்தியாவிலே தமிழகத்திலே ஒரு வலுமிக்க இயக்கமாக வளருவதற்கான முறையில் நம்மை நாம் அர்ப்பணித்துக் கொள்வதன் மூலமாக செங்கொடி இயக்கம் அசைக்க முடியாத இயக்கம் என்கிற ஒரு தன்மையை இந்தியாவில் தமிழகத்தில் ஏற்படுத்துவதற்கு நாம் அனைவரும் நம்மை நாம் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்முடைய மறைந்த தலைவர்கள் எதிர்பார்த்தார்கள். இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும், ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை அனைத்து மக்களுக்கும் வழங்க வேண்டும், தொழிலாளி வர்க்கத்துடைய தலைமையிலே ஒரு ஆட்சி மாற்றம் என்பது ஏற்பட வேண்டும், சமூக மாற்றம் என்பது ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அத்தனை சித்திரவதைகளையும் அத்தனை அடக்குமுறைகளையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த தலைவர்களுடைய கனவு நிறைவேறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற முறையில்தான் இன்றைய தலைமுறை சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய தலைவர்கள் உயர்த்தி பிடித்த செங்கொடி, அதிலே பாசியம், திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பாசியம் அவர்கள், தோழர் பாசியம் சம்பந்தமாக வருகிறது. இங்கே இருக்கக்கூடிய சென்னை கோட்டையில் பிரிட்டிஷ் ஜாக் கொடியை இறக்கிவிட்டு இரவு நேரத்தில் தன்னந்தனியாக சென்று அன்றைக்கு மூவர்ண கொடியை, இந்தியாவுடைய மூவர்ண கொடியை கோட்டையிலே பறக்கவிட்ட மாபெரும் சாதனையை பாசியம் அவர்கள் அன்றைக்கு நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு கொடி நடுவதே குற்றம் என்று சொல்லக்கூடிய ஒரு நக ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் அது என்ன கொடி அவர்களுக்கு எதற்காக கண்ணை உறுத்துகிறது என்றே தெரியவில்லை. கட்சி, கட்சிக்கான கொடி, அமைப்பு, அமைப்புக்கான கொடி, இதெல்லாம் இந்திய அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய ஜனநாயக உரிமைகள். இந்த ஜனநாயக உரிமைகளை மறுக்கக்கூடிய வகையிலே தான் உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதற்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறோம். இன்றைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து அமைப்புகளும் அந்த வழக்கிலே தங்களுடைய கருத்துக்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் பத்திரிகையிலே விளம்பரம் செய்திருக்கிறார்கள். வரக்கூடிய ஐந்தாம் தேதிக்குள் அதற்கான மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டும். ஆறாம் தேதி மீண்டும் வழக்கு வர இருக்கிறது. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், பொதுமக பொது இடங்களில் போக்குவரத்துக்கு இடையூறாக கொடிமரங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அதை ஒழுங்குபடுத்துவதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. பொதுமக்களுக்கு இடையூறாக ஒரு கொடி இருக்க முடியாது. ஆனால் பொது இடங்களில் கொடியே இருக்கக்கூடாது, கொடி கம்பங்களே இருக்கக்கூடாது என்று நீதிமன்றங்கள் சொல்வதை எப்படி நாம் ஏற்க முடியும்? இங்கே செங்கொடி காத்த சிகப்பி அல்லது பாஷ்யம் அல்லது கொடிகாத்த குமரன், இது போன்ற ஏராளமான தலைவர்கள் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலும் அதற்கு பிறகும் அல்லது தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய இதிலே குறிப்பிட்டிருக்கிற ஏராளமான தியாகிகளின் பெயரால் ஏராளமான நினைவு கொடிக்கம்பங்கள் என்பது தமிழ்நாடு முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தலைவர்களை நினைவுபடுத்தக்கூடிய வகையிலே தான் நாம் அத்தகைய கொடிக்கம்பங்களை அமைத்திருக்கிறோம். அவற்றையெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்வதை எப்படி ஏற்க முடியும்? ஆகவே இந்த பிரச்சனையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் அனைத்து அமைப்புகளும் இதை முறைப்படுத்த வேண்டுமே தவிர அப்புறப்படுத்த வேண்டும் என்பதை ஏற்க கூடாது என்கிற முறையில் அந்த நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக வலுவாக நின்று வாதாட வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய முன்னோர்கள் உயர்த்தி பிடித்த செங்கொடியை, நம்முடைய முன்னோர்கள் உயர்த்தி பிடித்த கொடியை தாழவிடோம் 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 என்கிற முறையில் நம்ம அழுத்தமான நம்முடைய தலையீடு என்பது அதிலே தேவைப்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழுவுக்கும் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்திற்கும் என்னுடைய மீண்டும் ஒருமுறை என்னுடைய நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.